பொங்கலில் ரிலீஸ் ஆகி மாஸ் ஹிட் அடித்த விஜய் படங்கள். Thalapathy Vijay நடித்து வரும் Jananayagan படத்தின் ரிலீஸ் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இயக்குனர் ஹெச் வினோத் சதுரங்க வேட்டை, தீரன் அதிகாரம் 1, வலிமை, துணிவு என மிகவும் தரமான படங்கள் கொடுத்து அசத்தியவர். விஜயின் கடைசி படத்தை சிறந்த கதையின் மூலம் அசத்தி அவரது 69வது படத்தை இயக்கும் வாய்ப்பை பெற்றார். படத்திற்கான படப்பிடிப்பு சூடுபிடிக்க நடந்து வருகிறது. இப்பட வேலைகளை வேகமாக முடித்து முழு நேர அரசியலில் ஈடுபட உள்ளார் விஜய். இதுவரை தளபதி விஜயின் 14 படங்கள் பொங்கல் திருநாளில் ரிலீஸ் ஆகி பெரும்பாலானவை சூப்பர் ஹிட் ஆகியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் நடித்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை திரைப்படம் முதல் முறையாக பொங்கல் தினத்தில் வெளியான நிலையில் அதன் பின்னர் காலமெல்லாம் காத்திருப்பேன், கண்ணுக்குள் நிலவு, பிரெண்ட்ஸ், திருப்பாச்சி, ஆதி, போக்கிரி, வில்லு, காவலன், நண்பன், ஜில்லா, பைரவா, மாஸ்டர் மற்றும் வாரிசு ஆகிய 14 படங்கள் பொங்கல் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளன. இதில் ஓரிரு படங்கள் மட்டும் எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் சாதனை படைக்கவில்லை என்றாலும் மற்ற அனைத்து படங்களும் பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றன. தற்பொழுது தளபதி விஜயின் Jananayagan பட ரிலீஸ் தேதி குறித்து போஸ்டருடன் அறிவிப்பு வெளிவந்தது. விஜயின் கடைசி படமான Jananayagan அடுத்த வருடம் ஜனவரி 9ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளதாம். AR Murugadoss இயக்கும் அடுத்த படம். பிரபல இயக்குனர் AR Murugadoss தற்பொழுது சல்மான்கான் நடிப்பில் உருவாகியுள்ள சிகாந்தர் மற்றும் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகியுள்ள மதராசி ஆகிய இரண்டு படங்களை ஒரே நேரத்தில் இயக்கியுள்ளார். இந்த இரண்டு படங்களையும் அவர் மாறி மாறி இயக்கிய நிலையில் சிகாந்தர் திரைப்படமும் இந்த வாரம் திரைக்கு வர உள்ளது. அதேபோல் மதராசி திரைப்படமும் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருட தீபாவளி தினத்தில் வெளியிட அதிக வாய்ப்பிருக்கிறதாம். இந்நிலையில் AR Murugadoss இயக்கத்தில் உருவாகும் அடுத்த படம் குறித்த கேள்விக்கு அவரே பதில் கூறியுள்ளார். AR Murugadoss இயக்கத்தில் சூர்யா, நயன்தாரா, அசின் ஆகியோர் நடிப்பில் உருவான கஜினி திரைப்படம் கடந்த 2005ஆம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. மேலும் இந்த படத்தின் ஹிந்தி ரீமேக்கில் அமீர்கான் நடித்தார் என்பதும் அந்த படமும் வசூல் அளவில் சாதனை செய்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கஜினி இரண்டாம் பாகம் குறித்த கேள்விக்கு பதிலளித்த முருகதாஸ், கஜினி 2 குறித்து எனக்கு சில ஐடியாக்கள் தோன்றியுள்ளன. தெலுங்கு தயாரிப்பாளர் அல்லு அரவிந்த் இந்த படத்தை தயாரிக்க ஆர்வமாக உள்ளார். சரியான நேரத்தில் கஜினி 2 படத்தை எடுப்பது குறித்து முடிவு செய்வோம். இந்த படம் உருவானால் தமிழ் மற்றும் ஹிந்தியில் ஒரே நேரத்தில் உருவாக்குவோம் என்று கூறியுள்ளார். அப்படி என்றால் இந்த படத்தில் சூர்யா மற்றும் அமீர்கான் இருவரும் இணைந்து நடிப்பார்களா, தனித்தனியாக நடிப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அப்பா விஜயிடம் கோரிக்கை வைத்த மகன் சஞ்சய். தளபதி விஜயின் சிபாரிசு இல்லாமல் சினிமாவில் லைக்கா தயாரிப்பில் ஜேசன் சஞ்சய் படம் பண்ண முன்வந்த நிலையில் விஜய்க்கும் அவரது மகனுக்கும் இடையே பிரச்சனை என ஏகப்பட்ட வதந்திகள் கிளம்பின. ஏற்கனவே Thalapathy Vijay தமிழ் சினிமாவில் இருந்து விலகுகிறேன் என்ற அறிவிப்பு வெளியான நிலையில் மகன் சஞ்சய் இயக்குநராக என்ட்ரி கொடுத்திருக்கிறார். தனது தந்தையின் எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனது சொந்த காலில் நின்று சாதித்து காட்ட வேண்டும் என்ற முயற்சி செய்து வருகிறார் சஞ்சய். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சஞ்சய் இயக்கும் முதல் படம் குறித்த அப்டேட் வெளியானது. ஆனால் அதன் பிறகு இப்படம் தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகாமல் இருந்த நிலையில் படம் டிராப் ஆகிவிட்டது என்று கூறி வந்தனர். அதனைத் தொடர்ந்து சில மாதங்களுக்கு முன்பு சஞ்சய் இயக்கும் புதிய திரைப்படம் குறித்து அப்டேட் வெளியானது. இப்படத்தில் சந்தீப் கிஷன் ஹீரோவாக நடிக்கிறார்.
தமன் இசையமைக்கிறார். இது தொடர்பான மோஷன் போஸ்டர் வெளியாகி சமூக வலைதள பக்கங்களில் வைரலாகி வந்தது. தற்பொழுது விறுவிறுப்பாக ஷூட்டிங் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அப்பா விஜயை எப்படியாவது இயக்க வேண்டும் என சஞ்சய் விருப்பப்படுகிறாராம். அதனால் கெஸ்ட் ரோலில் விஜயை நடிக்க வைக்க வேண்டும் என கேட்டு வருகிறாராம். Jananayagan படத்திற்கு பிறகு நடிக்க மாட்டேன் என முடிவு எடுத்துள்ள விஜய் மகனுக்காக முடிவை மாற்றிக்கொள்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.